அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் திருவண்ணச் செயல் விளங்கும் காலம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சிறு முன்னுரை. நாம் சமூக வண்ணம், திருவண்ணம் என்பது குறித்து திருவருட்பா மூலம் அறிகின்றோம். திருவண்ணம் என்பது இறைநிலை. சமூக வண்ணம் என்பது மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு பெற்ற நிலை. அதாவது உயிர்கள் உய்யும் பொருட்டு தனிப்பெரும் கருணையினால், இரக்கத்தினால் செயல்படும் நிலை. வள்ளல் பெருமானார் அவர்கள் திருவண்ண நிலை பெற்ற போதிலும் உயிர்களுக்காக இரக்கத்தினால் சமூக வண்ணம் என்னும் நிலைக்கு இறங்கி எல்லா உயிர்களுக்கும் அருள் புரிகின்றார். ஏனெனில் பொதுவாக ஆண்டவர் உயிர்கள் வாயிலாகவே, அதாவது தகுதி பெற்ற உயிர்கள் வாயிலாகவே எதையும் செயலாற்றுவார்கள். இருப்பினும் வள்ளல் பெருமானார் அவர்கள் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சத்திய ஞான சபையில் எல்லாம் வல்ல சித்தராய் அமர்ந்து அளவு கடந்த நெடுங்காலம் அருளாட்சி புரிவார் என்று அருளியுள்ளார்கள்.
அக்காலமே திருவண்ணச் செயல் விளங்கும் காலம். அதன் அடிப்படையிலேயே இவ்விளக்கம் அமைந்துள்ளது என்பதையும் விளக்கத்தை கேட்டால் அறிந்து கொள்ளலாம். அதாவது சத்திய தர்மசாலையையும் சத்திய ஞானசபையையும் சுத்த சன்மார்க்க ஞானியர் நிர்வகிக்கும் காலம் என அறியவும். அக்காலம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சத்திய ஞானசபையில் எல்லாம் வல்ல சித்தராய் அமர்ந்து அளவு கடந்த நெடுங்காலம் அருளாட்சி புரிவார், அற்புதங்கள் நிகழ்த்துவார். அக்காலமே சுத்த சன்மார்க்கம் காலம் ஆகும். அக்காலமே திருவண்ணச் செயல் விளங்கும் காலம். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். பதிவின் தலைப்பு திருவண்ணச் செயல் விளங்கும் காலம். அருட்பெரும் ஜோதியார் தனது தனிப்பெரும் கருணை அருளால் திருவருட்பிரகாச வள்ளலை அருளி சமரச சுத்த சன்மார்க்கம் காட்டி சாகாக்கல்வி போதித்து பெறுவதற்கு அரிதாம் பெரும் பேற்றினைப் பெற ஓதாது உணர்த்தி மாயத்திரை ஏழும் அகற்றி குருதுரியம் காட்டி சுத்த சிவதுரியத்தில் அருட்பெரும் ஜோதியென பேரொளி காட்டி தனிப்பெரும் கருணை அருளால் இதுகாறும் கண்டறியாத அற்புத காட்சிகளையும் கேட்டறியாத அற்புத கேள்விகளையும் அறிந்தறியாத அற்புத அறிவையும் அனுபவித்து அறியாத அற்புத அனுபவங்களையும் பெற்றறியாத பெரும் குணங்களையும் இது தருணம் தொடங்கி கிடைக்கப் பெற்று மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ்வதுவே திருவருள் சமூக வண்ணம் என அருளிச் செய்து திருவண்ண நிலை விளக்க வல்லார் அருட்பெரும் ஜோதியர் அல்லாது உயிர்களால் விளக்க விளங்காது என அறிவித்தமை அறிக. திருவண்ணச் செயல் விளங்கும் காலம் எது என அறிவித்தமை காண்க. சத்திய தருமசாலையும் சத்திய ஞானசபையும் வள்ளல் பெருமகனார் அறிவித்த வண்ணம் சுத்த சன்மார்க்க ஞானியர் நிர்வகிக்கும் காலம். அது தருணம் அருட்பெரும் ஜோதியர் திருவண்ணம் எல்லாம் வல்ல சித்தராய் அமர்ந்து அற்புத அதிசயங்களை வெளிப்படுத்துவார். அதனை காணப்பெறுவோம். இதுவே திருவண்ணச் செயல் என அறிக. திருவருள் சமூக வண்ணப் பெருமை சித்தி வளாகத்தில் வெளிப்படக் கண்டோம். இயற்கை உண்மை அருட்பெரும் ஜோதி திருவண்ண நிலையை சத்திய ஞானசபையில் வெளிப்பட காண்போம். ஈதுணர்ந்து சுத்த சன்மார்க்கம் சென்று அப்பேற்றினை பெறுவோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.